எதிர் நீச்சல் சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜனனி, சக்தி, ரேணுகா, நந்தினி இவங்க எல்லாருமா சேர்ந்து தர்ஷனையும் பார்கவியும் ஒரு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. பார்கவி, குணசேகரனை நம்ம நினைச்ச மாதிரி ஜெயிச்சாச்சு, ஆனால் இனிமே தான் ஆரம்பம். உங்கள் அப்பா இறந்ததுக்கான கேள்விக்கு விட அவங்க கிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற வரைக்கும் நம்ம அந்த வீட்டில் தான் வாழ்ந்தாகணுங்கிறாங்க. பார்கவி சொல்கிறாங்க, என்ன இருந்தாலும் அந்த பொண்ணு சொன்னது என் மனசை அப்படியே குலுங்க வைக்குதுங்கிறாங்க. அன்புக்கரசி சொன்னதை நீ நினச்சிட்டு இருக்கியா? அதை நினச்சி நீ வருத்தப்படாத. அந்த பொண்ணு பாவம் தான், என்ன செய்யறது? அவ கூட பிறந்த அக்கா அண்ணன் இவங்கெல்லாம் தூண்டி விட்டதுனால தான் அவள் இப்படி ஒரு ஆசையை கிளப்பிட்டா. அதுக்கப்புறம் ஆசைப்பட்ட பொண்ணை நம்மளால மனசை மாற்ற முடியாது தான். ஆனால் அந்த பொண்ணும் தப்பு செஞ்சது தானே, அது வேண்டான்னு விலகி இருந்திருக்கலாம். ஆனால் அவங்க தூண்டின ஆசையினால தான் அந்த பொண்ணும் ஆசையை வளர்த்துக்கிட்டா. அதுக்கு நாம காரணம் கிடையாதுங்கிறாங்க ஜீவானந்தம். இருந்தாலும் அந்த பொண்ணு செஞ்ச தப்புக்கு இப்போ அவ தண்டனை அனுபவிக்கிறா. ஆனா இந்த தர்சன் செஞ்ச தப்புக்கு என்ன தண்டனைன்னு கேட்குறாங்க பார்கவி. பார்கவி, அதை பற்றியெல்லாம் யோசிக்க வேண்டாம். நீ ஆசைப்பட்ட மாதிரி தர்ஷனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, நீங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில இணைஞ்சிட்டீங்க. இனிமே உங்க வாழ்க்கையில வெற்றி பாதையை தான் தேடி போகணும். இது வரைக்கும் சரி, இனிமேலும் சரி, யார் எதிர்த்தாலும் நீங்க அவங்க எல்லாத்தையும் ஜெயிச்சு நின்று போராடி வெற்றிகரமா வாழ்ந்து காட்டணும். உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நான் வாழ்த்துறேங்கிறாங்க ஜீவானந்தம். இதை பார் பார்கவி, இவ்வளவு கஷ்டங்களையும் தாண்டி நாங்கள் எல்லாருமா சேர்ந்து உங்களோட காதலை வாழ வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லை, குணசேகரனை எதிர்த்து நம்ம ஜெயிச்சு வந்ததுனால நிச்சயமாக அவங்க சரியான கோவத்துலையும் ஆத்திரத்துலையும் தான் இருப்பாங்க. அதையெல்லாம் நம்ம முறியடிக்கணும். இன்னும் நமக்கு நிறைய வேலைகள் இருக்குது, இதுதான் ஆரம்பங்கிறாங்க ஜனனி.
நான்
திரும்பவும் அந்த வீட்டுக்கு வந்துதான் ஆகணுமான்னு கேட்குறாங்க பார்கவி. ஆமாம்மா, உங்கள் அப்பா இறந்ததுக்கான அவங்க சொல்லித்தான் ஆகணும்.
பதில்
நாம இதோட பின்தங்கக்கூடாது, நம்ம முன் வச்ச காலை பின்வாங்கக்கூடாது, முன்னாடி போயே பார்க்கணுங்கிறாங்க ஜனனி. இதை கேட்ட பார்கவியும் அவங்க அப்பாவை நினச்சி பார்க்குறாங்க. அப்பா தான் உயிரையே கொடுத்துட்டாரு, இதுக்கப்புறம் அந்த குடும்பத்தில் நம்ம ஏன் போய் வாழணும்னு நினச்சாங்க. ஆனால் இவங்களுக்காக நிச்சயமாக நம்ம பதிலடி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்கவி தர்சன் கூட அந்த வீட்டுக்கு வர சம்மதிக்கிறாங்க. இங்கே ரேணுகா நந்தினி இவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்போ நந்தினி சொல்கிறாங்க, நான் அந்த அளவுக்கு பெரிய மனுஷி இல்லை, அதுவும் தவிர நான் அவங்க கூட ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்திருக்கேன். அதனால செஞ்ச நான் உங்களை ஆசீர்வாதம் பண்ணுறதை விட வெற்றிகரமாக உங்களை வாழ வச்சிருக்கா இந்த ஜனனியும் சக்தியும் ஜோடியாக இருக்காங்க, அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோ, நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க நந்தினி. அதுக்கப்புறம் தர்சனும் பார்கவியும் ரெண்டு பேரும் ஜனனியும் சக்தியும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்த ஜீவானந்தம் சரி உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து கிளம்புறாங்க. கிளம்பும்போது அப்போ பார்கவியோட அப்பா கஷ்டப்பட்டது, அவர் அடிபட்டது, அடிபட்டவங்களை கூட்டிகிட்டு ஆஸ்பத்திரியில் கொண்டு சேர்த்துன போது அவர் சொன்ன வார்த்தைகள், என் பொண்ணு அனாதையாக விட்டுட்டு போயிடுவேணும்னு எனக்கு கவலையாக இருக்குதுன்னு அவர் அழுதார். அந்த அழுத கண்ணீருக்கு, இல்லை சார் உங்கள் பொண்ணு நல்லா வாழ்வா, நீங்களும் கூட இருந்து தான் பார்க்க போறீங்க அப்படின்னு எல்லாம் சொன்னேன். எப்படியோ அவர்கிட்ட நான் வாக்கு கொடுத்த மாதிரியே இன்னைக்கு பார்கவி தர்ஷன் ரெண்டு பேர்ட்டையும் சேர்த்து வச்சாச்சு. அவங்க ரெண்டு பேர்த்தோட சந்தோஷமான வாழ்க்கையில தான் அவங்க அப்பாவோட ஆத்மா நிம்மதி திருப்தி எல்லாம் அடங்கியிருக்கு. அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கட்டும்னு நினச்சிக்கிட்டு அங்கிருந்து ஜீவானந்தம் பழசெல்லாம் நினச்சிக்கிட்டு அவரோட வழியில அவர் தசையை நோக்கி போய்கிட்டு இருக்கிறாரு. சக்தி நந்தினிக்கிட்டையும் ரேணுகா ஜனனி கிட்ட சொல்றாங்க, திரும்ப இவங்க ரெண்டு பேர்த்தையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போனா இவங்களோட வாழ்க்கை நிம்மதியா இருக்காது, என்ன ஜனனி பண்றதுங்கிறாங்க.
இல்லை, அவங்கள அங்கே தான் கூட்டிகிட்டு போகணும். ஏன்னு கேட்டால் ஈஸ்வரி அக்கா ஆசைப்பட்ட மாதிரி இவங்க ரெண்டு பேர்ட்டையும் நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வச்சாச்சு, திரும்பவும் அந்த வீட்டில் தான் இவங்கள வாழ வைக்கணும், அதுதான் முறை சக்திங்கிறாங்க ஜனனி. குணசேகர் மாமா பேரில் தான் சொத்து இருக்குது, வீடு இருக்குது, அந்த வீட்டுக்கு சொந்தக்காரன் முத வாரிசு தர்ஷன் தான். அப்போ தர்ஷனுக்கு தானே அங்கே அதிக உரிமை இருக்குது, அப்போ அவன் அவன் இடத்துக்கு தானே போயாகணும், அங்கே தான் நம்ம போகணுங்கிறாங்க ஜனனி. இது கேட்ட நந்தினியும் ரேணுகாவும் என்ன ஜனனி சொல்கிறப்பா, சின்ன வயசு ரெண்டு பேரும் இப்போ தான் கல்யாணம் போச்சு, புது தம்பதிக, இவங்களை கொண்டு போய் அங்கே விட்டால் ஒருத்தருக்கு ஒருத்தர் நேர் நிமிர்ந்து கூட பார்த்து சிரித்து சந்தோஷமாக கூட இருக்க முடியாதே. அந்த காட்டு மிராண்டிகிட்ட போய் சிக்குனா எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? இவங்க வாழ்க்கையை எப்படி ஆரம்பிப்பாங்க? நல்லா யோசிச்சு பாரு ஜனனி. திரும்ப இவங்க ரெண்டு பேர்த்தையும் நம்ம அங்கே கூட்டி போய் தான் ஆகணுமாங்கிறாங்க ரேணுகாவும் நந்தினியும். ஆமாக்கா, வேற வழி இல்லை. ஏன்னு கேட்டால் அவங்க முன்னாடி இவங்களை வாழ வச்சு காட்டணுங்க்கா. என்ன தைரியம், ஈஸ்வரி அக்காவை அடிச்சு கொல்ல முயற்சி பண்ணியிருக்காங்க. அறிவுக்கரசியை உள்ளே சேர்த்துக்கிட்டு என்ன ஆட்டம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் இருக்கிற உரிமை ஏக்கா நம்ம அமைதியாக நிம்மதியாக நம்ம வாழ்க்கை என்னவோ அதை பார்த்துட்டு வாழ போகிறவங்களுக்கு அந்த இடத்துல உரிமை இல்லையே என்ன? நாம் போராடணுங்க்கா, இன்னமும் போராடணும். ஏன்னு கேட்டால் இனிமே வர தலைமுறைகளாவது அந்த குடும்பத்தில் சந்தோஷமாக வாழ தலை தூக்கணும். அப்பத்தான் ஆசைப்பட்ட மாதிரி ஈஸ்வரி அக்கா ஆசைப்பட்ட மாதிரி அப்படி ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து காட்டலாங்காங்கிறாங்க. சரி ஜனனி, நீயும் சக்தியும் முடிவெடுத்தா அது சரியாக தான் இருக்கும். சரி வாங்க கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி தர்ஷனையும் பார்கவியும் கூட்டிக்கிட்டு அங்கே சக்தி, ஜனனி, நந்தினி, ரேணுகா இப்போ குணசேகர் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே குணசேகர் வீட்டில் இப்படி தோற்று போயிட்டுமே அப்படின்னு மீனாட்சி அம்மன் படத்துக்கு முன்னாடி உருகி அழுத குணசேகரன் ரூமில் போய் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. ஐயோ என்னோட ராசா இப்படி தலை சாஞ்சு உட்காந்துக்கிறத என்னால் பார்க்க முடியலையா அப்படின்னு விசாலாட்சி ஒரு பக்கம் குணசேகரனுக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி சொல்லி அவங்க அழுகிறத பார்த்துட்டு வர்றாங்க. இதை என்னால் பார்க்க முடியலப்பாங்கிறாங்க. அதாம்மா சொல்கிறேன், நான் பொம்பளைங்கனால தோற்று போயிட்டோமா, என்னால் கண்ணீர் விட்டு கதற முடியல, என்ன செய்யறது? சிங்க மாதிரி தலை நிமிர்ந்து போய்கிட்டு இருந்த என்னைய இப்படி தோற்று போய் உட்கார வச்சுட்டாலேம்மா உங்களோட கடைசி மருமகங்கிறாங்க. ஆமாப்பா, அவள் மட்டும் வரட்டும் பேசிக்கிறேன். எப்பா நீ இப்படி சோர்ந்து கோந்திருக்கிறது என் மனசு தாங்கலப்பா, எனக்கு என்னமோ பண்ணுற மாதிரி இருக்குங்கிறாங்க. அம்மா இதையெல்லாம் நீ பார்க்க வேண்டாம், உனக்கு உடம்புக்கு நல்லா இல்லாமல் போயிடும், நீ போம்மா, நீ உன் ரூமுக்கு போ, போய் ரெஸ்ட் எடுத்துக்கோங்கிறாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லி விசாலாட்சி அங்கேருந்து போயிடுறாங்க. திரும்ப ஞானமும் கதிரும் வராங்க. வந்ததுக்கப்புறம் அண்ணே அண்ணே நீங்கள் ஒன்றும் அழுகாதீங்க அண்ணே, நீங்கள் அழுகிறது எங்களால் தாங்க முடியல, நம்ம தோற்று போய் நிற்கிறது பெரிய கேவலம்தான், என்ன செய்யறது, அவளுக்கு மட்டும் இந்த வீட்டுக்குள்ளே வரட்டும் அப்புறம் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க ஞானம். எப்பா அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்ப்பா. என்னன்னே கேளுங்க அப்படின்னு சொல்லவும், இந்த அறிவுக்கரசி என்ன வேலை பண்ணியிருக்கா பாத்தியா, நமக்கே தெரியாம நமக்கிட்டேயே வீடியோ எடுத்து வச்சிருக்கா இந்த ஜனனி, அதுக்கு மேலே ஏதோ ஒரு தந்திரம் பண்ணி வச்சிருக்கா. இப்போ ரெண்டு பக்கமும் சிக்கிக்கிட்டேமாப்பா. இப்போ அறிவுக்கரசி அவ தங்கச்சியை ஒதுக்கி விட்டுட்டோன்னு சொல்லி அவ ஒரு பக்கம் வீச்சருவா வேகத்துக்கு நம்ம மேலே வெறியோடு இருப்பா. இந்த பக்கம் ஜனனி இந்த போனை காட்டியே மிரட்டிக்கிட்டு இருக்கா, நம்ம எல்லாத்தையும் வசமா மாட்ட வைக்கிறேன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்கா. ஒருவேளை இவகிட்ட தப்பவும் முடியல, அவகிட்டையும் தப்ப முடியல, இப்ப ரெண்டு பக்கமும் இப்படி மாட்டிக்கிட்டோமேப்பாங்கிறாங்க. எப்பா இந்த அறிவுக்கரசி சொன்னது உண்மைதானா? நான் உங்க அண்ணி ஈஸ்வரியை அடிச்சிட்டேன், அவ ஒரு வேளை பொட்டுன்னு பொசுக்குன்னு போயிட்டா, அதுக்கு காரணம் அறிவுக்கரசி கதிர்னு சொல்லி உன்னை மாட்டி விட்டுருவாங்கன்னு சொல்லி நீ போய் அவளை எனக்கும் தெரியாமல் கொல்ல பார்த்தியாங்கிறாங்க. கதிர் ஆமாண்ணே அப்படின்னு சொல்லவும் குணசேகருக்கு ஒரு நிமிஷம் கோவம் வருது. அப்படியே கதிரோட சரட்டை பிடிக்கிறாங்க. ஏண்டா என் பொண்டாட்டியே எனக்கு தெரியாமையே கொல்ல பார்த்தியா அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்து, சரி இவனை விட்டாலும் இப்போதைக்கு வேற வழி இல்லை, இப்போ எல்லா திசையிலையும் நம்மளை சுற்றி வளைச்சிட்டாங்க. ஒரு பக்கம் அறிவுக்கரசி மிரட்டா, இன்னொரு பக்கம் ஜனனி மிரட்டா. இப்போ பார்த்து கதிரையும் ஞானத்தையும் ஒதுக்கி விட்டா நம்ம வசமாக மாட்டிக்குவோம். சக்தி எப்பவுமே நம்ம பக்கம் ஒட்டாமையே சுற்றிக்கிட்டு திரியிறான். அதனால நிச்சயமா நாம தப்பிக்க முடியாதுன்னு நினைச்ச குணசேகர் திரும்ப ஞானத்தையும் கதிரையும் கட்டி பிடிச்சு அழுகுறாங்க. டேய் ரத்தமடா, நம்ம சொந்த ரத்தமடா, இதுதான் ஒட்டுன ரத்தங்கிறது. தானாடாட்டியும் தன் தசையாடுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி எனக்காக நீ ஈஸ்வரியை கொல்ல முயற்சி பண்ணிருக்க, அந்த பழியும் என் மேல விழுந்துடக்கூடாதுன்னு அதை நீயே ஏத்துக்கிட்டியாடா. இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குடா, என் தம்பிங்க அதை சொல்லிக்கிறதுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லி கட்டி அழுதுகிட்டு இருக்காங்க. அண்ணே நீ ஒன்றும் கவலைப்படாதண்ணே, நாங்கள் இருக்கோம் உனக்குங்கிறாங்க. ஆமாம் நீங்கள் இருக்கிறீங்கிற தைரியத்தில் தாண்டா இருக்கேன். என்னை சுற்றி என்னென்னமோ சூது மாதெல்லாம் நடக்குது, சூழ்ச்சி நடக்குது. ஏன் இந்த சக்தி பையன் கூட எனக்கு எதிராக சதி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறான். ஆனால் இப்போ என்ன செய்கிறது, எல்லா நேரம் அவங்க நம்மளுக்கு கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருச்சு போல இருக்கு. காற்று அவங்க பக்கம் அடிக்குதுடா, அதனால தான் அந்த பொம்பளைங்க எல்லாரும் என் பையனுக்கு கல்யாணத்தை பண்ணி கூட்டிகிட்டு போயிருக்காளுங்க. அந்த பக்கம் அக்கா சொக்கானுக்கிட்டு இந்த ஈஸ்வரி மேலே இருக்கிற பாசத்தில் இந்த ஜனனி என்ன வேணாலும் பண்ணுவா. அவ என்னை மாட்டி விடுறதுக்கு துணிச்சலா நிற்கிறாடா, கையில் வேற ஆதாரத்தை வச்சிருக்கா, அதை எப்படியாவது நம்ம வாங்கி ஆகணுங்கிறாங்க. அண்ணா விடுங்கண்ணா, எல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் ஞானம் வெளியில் உட்காந்துருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் அனுப்பிச்சு வச்சுட்டு கதவை லாக் பண்ணிட்டு குணசேகரன் பீரோவை பூரா தேடிட்டு இருக்காங்க. ஆமாம் நம்ம வச்ச ஃபோனை யார் எடுத்திருப்பா, அந்த ஃபோன் இருக்கா இல்லையான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பீரோ ஃபுல்லாக தேடிக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஃபோனை காணோம். ஃபோன் மட்டுமல்ல அந்த இருந்த பத்திரத்தையும் எடுத்து பார்க்குறாரு. இந்த பத்திரத்தையும் யாராவது பார்த்துருப்பானுங்களா அப்படின்னு பார்த்துட்டு திரும்பவும் வச்சிருந்த லெட்டரை ஆவி பறக்க அப்படி அலாஞ்சுக்கிட்டு தேடிக்கிட்டு இருக்காரு.
அவர்
அந்த லெட்டரை காணுமே, அது எங்கே போயிருக்கும், யார் எடுத்திருப்பா அப்படின்னு தேடி பார்க்குறாரு குணசேகர். குணசேகரால் ஏமாற்றப்பட்ட ஒரு அம்மா, அந்த அம்மா தான் அந்த கைப்பட லெட்டர் எழுதியிருக்காங்க. டே குணசேகரா, நீ என்னை ஏமாத்திருக்கலாம், ஆனால் உன் தங்கச்சி தம்பி உன் பேத்தி பேரன் இப்படி வாரிசுகள் வேணா உனக்கு தளைஞ்சிருக்கலாம். அதே உனக்கு எல்லாரும் எதிராக நின்று சதி பண்ணத்தான் போகுது. நீ எனக்கு செஞ்ச பாவத்துக்கு நிச்சயமா நீ விதைச்ச விதைக்கி அது விளைஞ்சு வந்து உன்னை கழுத்தை அறுக்காம விடாது அப்படின்னு அந்த லெட்டர்ல எழுதியிருப்பாங்க.
தென்
தினம் அந்த லெட்டரை எடுத்து படிச்சு பார்த்துட்டு இருந்த குணசேகர் இன்னைக்கு அந்த லெட்டர் காணானதும் பதறி போயிடுறாரு. இந்த லெட்டரை யார் எடுத்திருப்பா, ஒருவேளை அந்த ஜனனி தான் எடுத்திருப்பாளா? லெட்டர் அவங்க கைக்கு கிடைச்சா நிச்சயமா அது யார் என்னங்கிறத ராமேஸ்வரம் போய் தேடி கண்டுபிடிச்சு அவங்க வாரிசை கூட்டிட்டு வந்துட்டா நம்மனால பதில் பேச முடியாதே. இத்தனை நாளா ஒளிச்சு வச்சிருந்த ரகசியம் எல்லார் முன்னாடியும் அம்பலமாயிடுமே. இந்த சொத்தெல்லாம் நமக்கு சொந்தமில்லைன்னு தெரிஞ்சா நிச்சயமா கதிரும் ஞானமும் எதிர்த்துக்குவானுங்களே. இதுக்கப்புறம் நான் அவனுங்க முன்னாடியும் தலை நிமிர முடியாதே. சொத்துக்கு சொந்தமான வாரிசு ஒரு பக்கம் வளர்ந்துட்டு இருக்கு, இந்த சொத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிற நான் என் தம்பிங்க எல்லாருமே வீட்டை விட்டு வெளியே போகும்படி ஆயிப்போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த குணசேகரன் பதறி போய் துடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த லெட்டரை காணான சந்து பொந்து நோனி பீரோ ஃபுல்லாக இருக்கிற சந்து பொந்தெல்லாம் தேடி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா இடத்துலையும் தேடி பார்த்து அந்த லெட்டரை காணாத போனதும் அப்படியே குப்புன்னு வேட்டு அப்படியே சரிஞ்சு உட்காந்துருக்காரு குணசேகரன்.
நம்ம மலையே சரிஞ்சு போச்சு, இனி ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சி கொண்டிருக்கிறாங்க குணசேகரன். வெளியில காய்ச்சி மூச்சுன்னு சத்தம் கேட்குது. என்னடான்னு போய் பார்த்தா அங்கே கதிர் ஞானம் ரெண்டு பேரும் வெளியில ஓடுறாங்க. கார் சத்தம் கேட்டதும் போனவங்க அங்கே பார்த்தா அங்கே தர்சனியும் பார்கவியும் கூட்டிகிட்டு வர்றாங்க. ஜனனியும் சக்தி, ரேணுகா, நந்தினி இவங்க எல்லார்ட்டையும் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க ஞானம். ஏன் வரக்கூடாது, எதுக்கு வரக்கூடாது? இது தர்சன் இந்த வீட்டு வாரிசு, இந்த வீட்டுக்கு சொந்தக்காரன், அவன் வந்திருக்கான், அவனை வர வேண்டாம்னு சொல்றதுக்கு நீங்க எல்லாம் யாரு அப்படிங்கிறாங்க ரேணுகாவும் நந்தினியும். ஏ யார் வீட்டு யார் வாரிசு, ஒழுங்கு மரியாதையை இங்கிருந்து கிளம்பிடுங்க, எங்களுக்கு பிடிக்காத கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு இவளை கூட்டிக்கிட்டு வந்து இந்த வீட்டில் உட்கார வைக்க போறீங்களா, மரியாதையை இங்கிருந்து போக போறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கதிரும் ஞானமும் ஓடி வந்ததும் சக்தி, பார்கவி, ஜனனி இவங்க எல்லாத்தையும் அடிச்சு விரட்டு பார்க்குறாங்க. யாரையும் விட மாட்டேன்னு சொல்லிட்டு ஜனனி ஏத்து நின்று போராடிட்டு இருக்காங்க. முதல்ல அந்த ஆளை வெளியில வர சொல்லுங்கிறாங்க சக்தி. டேய் யாரை பார்த்தா ஆளுக்கு இல்லைங்கிற, இங்க பாரு பல்லுக்களெல்லாம் உடச்சிடுவேன், கை காலை முறிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லி கதிர் மிரட்டிட்டு இருக்காரு. டேய் பேசாம வாய மூடுறா, சும்மா அண்ணன் அண்ணன்னு அண்ணனுக்கு பின்னாடி ஜால்ரா போட்டுட்டு இருக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத, என்கிட்ட உன் வேலையெல்லாம் நடக்காது, ஒழுங்கு மரியாதையா உட்காரு, இந்த சொத்துக்கு வாரிசு யார் தெரியுமா அப்படின்னு சக்தி சொல்ல வரும்போது ஜனனி சொல்றாங்க, இதை பார் சக்தி, இதை பத்தி இப்போதைக்கு பேசாத, முதல்ல உங்க அண்ணனை வர சொல்லு, உங்க அண்ணன்கிட்ட தான் நாங்க பேசணுங்கிறாங்க.
டே
அவரெல்லாம் வர முடியாதுடான்னு சொல்றாங்க. வராம எங்க போயிடுவாரு, உள்ளதானே இருக்காரு, இப்ப வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது குணசேகர் வந்து நிக்கிறாரு. அவர் வந்து நின்னதும் சக்தி சொல்றாங்க, என்ன அண்ணா தர்சனியும் பார்கவியும் உள்ள விட போறீங்களா இல்ல இப்படியே வெளியே விரட்ட போறீங்களாங்கிறாங்க. பேசாம அமைதியா நிக்கிறாரு குணசேகர். உள்ள வர வேண்டாம்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த அருகதையோ தகுதியோ கிடையாது. ஏன்னு கேட்டா இந்த சொத்து வீடு எல்லாம் உங்களதும் கிடையாது, என்னோடதும் கிடையாது, இதுக்கான வாரிசு வேற அந்த வாரிசுதாரர் வந்து சொல்லட்டும், அதுக்கப்புறம் நாங்க போய்க்கிறோம் அப்படின்னு சக்தி சொல்றாங்க.
ஒருத்தர்.
இதை கேட்டதும் ஞானத்துக்கும் கதிர்க்கும் ஒண்ணுமே புரியல. டேய் சக்தி, என்னடா உனக்கு பைத்தியம் கீத்தியம் முத்தி போச்சா, என்னடா பேச்சு பேசிட்டு இருக்க அண்ணனை பார்த்து அப்படின்னு கேட்குறாங்க ஞானம். டேய் சும்மா இருடா, அண்ணா அண்ணான்னு சும்மா ஒட்டிக்கிட்டு தெரியாது, இந்த சொத்துக்கு வாரிசுதாரர் வந்துட்டாங்கிறாங்க.